உடையனத்தேவர்.
யார் அவன்? மன்னர் குலத்தில் பிறந்தவன் அவன், அரசியல் அறிந்தவன் அவன். பரம்பரை உரிமை இல்லாத ஒருவன் எப்படி மகுடம் தாங்க முடியும்?
Don't worry வல்லபதேவரே, நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் உனக்கு முடிசூட்டுகிறோம். நீர்தான் சிவகங்கையின் கிங், நோ டவுட்.
அறந்தாங்கியிலிருந்து ஆட்கள் வருவார்கள். ஏவலர்களையும் காவலர்களையும் நான் தருகிறேன். முடிசூட்டு விழாவிற்கு இப்போது ஏற்பாடு செய்யுங்கள்.
காளையார் கோவில் என்ன? Which place? Cholapuram. Cholapuram Cholapuram Kanthavana பொய்கையில் பெரிய பந்தல் போட்டு உமக்கு நாங்கள் முடி சூட்டுகிறோம். Yeah.
நீர் படையாத்தூர் பெரிய வல்லவர் தேவர் இல்லை, ராஜாதி ராஜ ரகுநாத முத்து விஜயராக கௌரி வல்லப பெரிய உடையணத்தேவர்.
நானும் ஸ்மித்தும் உமக்கு இரண்டு பக்கமும் நிற்போம்.
Yeah.
ம்
நவாபும் தொண்டைமானும் உமக்கு கொடை பிடிப்பார்கள்.
Yeah.
ம்
சோழபுரத்தின் வீதிகளில் நகர்வலம் வருவோம்.
Mm.
நம்மை பார்த்து பொறாமை பிடித்தவர்கள் வயிறு எறிந்து சாகட்டும்.
இனிமேல் இந்த சிவகங்கை தான் உமது நாடு. எங்கும் கேட்கப் போவது உமது பாட்டு. வாளெடுத்து வீசாமல் மரவரத்தம் சிந்தாமல் இந்த ராஜ்யம் உமக்காகட்டும். எந்த நாட்டு அரசருக்கும் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடித்தது கிடையாது.
அவ்வளவு அதிர்ஷ்டசாலியானான்.
Yeah. Why not? ஏன் இல்லை? நீ அதிர்ஷ்டசாலி. வேலுநாச்சி சிவகங்கையில் இருக்கட்டும். நீர் சோழபுரத்தில் இருந்து கொண்டு சிவகங்கையை, அதே சிவகங்கையை நீர் ஆட்சி பண்ணும், ரூல் பண்ணும்.
அது எப்படி?
We will support you.
அது எப்படி? ஒரு உரையில் இரண்டு வாள்களா? ஒரு நாட்டுக்கு இரண்டு அரசர்களா? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
நான் புரிய வைக்கிறேன். சிவகங்கைக்கு இரட்டை ஆட்சி.
அப்படி நடக்குமா? குழப்பம் வராதா?
குழப்பம் வருவதற்குத்தான் இந்த ஏற்பாடு.
இந்த குழப்பத்திற்கு முடிவு எப்போது?
வேலு நாச்சியார் சாகும்போது.
அதுவரை காத்திருக்க வேண்டுமா?
வேண்டாம், வேண்டாம்.
அப்படி என்றால்
<laughs> கொன்று விடு.
கொன்றால் என்ன, செத்து விடுவாய். செத்தால் என்ன, நாங்கள் இருக்கிறோம்.
ஆ.
தஞ்சூரிலிருந்து உமக்கு பெண் பெண் எடுப்போம்.
ஆ.
ஆஹா, அருமை. இனிமை நம்மளை யாராலும் பிரிக்க முடியாது. எனக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு அப்படிப்பட்டது. மது வருகிறது, அருந்துங்கள்.
Oh, Just man, culture. It's our culture, you know. Take it.
இது கிடைக்கும் என்று தெரிந்திருந்தால் நான் அப்போதே வந்திருப்பேன்.
Huh? Well, man, well, well, well.
ஆ, வேண்டாம், என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள். வேண்டாம், வேண்டாம், ஒன்றும் செய்து விடாதே.